ஆறு வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடையாது. இந்த திக்ரை கேள்விப்பட்டு மூன்று நாட்கள் ஓதிருக்காங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டான். அதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் இந்த திக்ரை கொண்டு தான் கேட்பாங்களாம். அல்லாஹு தாலா உடனடியாக கொடுத்துருவாங்களாம். பண தேவை ஏற்பட்டாலும் இதை மூன்று நாள் ஓதுவாங்களாம். மூன்று நாள் கூட தேவைப்படாதான், ஒரு இரண்டு நாட்கள்லயே அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். எனவே இது ஒரு மிக சிறந்த திக்கர். இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, அனைவருக்குமே இது பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையுமே நமக்கு நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இப்போ அந்த திக்கர் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதிஉஸ் சமாவாத்தி வல் அர்லி யா துல் ஜலாலில் வல் இக்ராம் யா ஹய்யு யா கையும் சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா அலி வஸ்பிஹி அஜ்மாயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் விதமான படைத்தவனே, மகத்துவமானவனே, வானங்களையும் பூமியையும் விதமான படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினார் தோழர்கள் அனைவரின் மீதும் ஸலவாத்தை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு துவாவை கொண்டு நம்ம எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு நிச்சயம் நிறைவேற்றி தருவான். ஏன்னா நிறைய ஹதீஸ்கள்ல இது இடம்பெற்ற ஒரு திக்ர் தான். இந்த ஒரு